பேர்ஸ்வி மொஹ் பரலாம் நான் டென்ஸ் சாங்லேயன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல படிக்கிறேன் கோயம்புத்தூர்னு பேசுறேன் டென்த்தில் வந்து ஒரு ஆவரேஜ் மார்க்காக தான் எடுத்திருந்தேன் டுவெல்த்தில் வந்து எயிட்டி பர்சன்ட் மேலே எடுத்திருக்கேன் காமர்ஸ்ல வந்து நைன்டி த்ரீ மார்க் வாங்கியிருக்கேன் இவ்வளோ மார்க் எல்லாம் நான் எக்ஸ்பெக்டே பண்ணல வருஷம் ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் போட்டு டியூஷன் போய் அப்புறம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணேன் கொஞ்சம் டஃபா இருக்குது எக்கனாமிக்ஸும் டஃபா இருக்குது கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சாரோட வீக்லி அப்டேட்ஸ் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோட எல்லா ஃபுல் பவரும் சப்போர்ட்டும் இந்த அளவுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கொண்டு போயிருப்போம் நம்பரு என்னோட ஸ்கூல் என்னோட டூசன் சார் ரொம்ப பேங்க டூசன் சார் எவ்வளவு நேரம் வரலாமா படிக்க வச்சு இவ்வளவு மார்க் வாங்கி விட்டாங்க ஒரு மார்க் எடுத்த எல்லா காலேஜ்லயுமே சீட்டு கிடைக்கிற ஆசப்பட்ட காலேஜ் நைன்டி நைன்சன்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கான்பிடன்ஸ் பி முகமது வந்து எயிட்டி அபோவ் மார்க் வாங்கல எயிட்டி அபோ பெர்சன்ட் மார்க் வாங்கல ரொம்ப சந்தோஷம் அவர் வந்து அவரேஜ் மார்க் ஜஸ்ட் பாஸ் மார்க் தான் பின்ன அவருக்கு ஒரு ஃபீலிங்காவே இருந்துச்சு நம்ம ஒரு நல்ல ஒரு காலேஜில் போய் சேரணும் அப்படி மார்க்கு நான் ஏமாட்டேன் அப்படின்னு ஒரு ஃபீலிங்காகவே இருந்தது அப்போ நான் சொன்னேன் இது இது டென்த்து வந்து முடிவு இல்லை தொடக்கம்தான் சோ நீ ப்ளஸ் டூவில் வந்து நல்லா படிச்சு மார்க் வாங்கி நீ பாஸ் ஆகிடலாம் அப்படின்னு சொன்னேன் பையன் ரிஸ்க் எடுத்து நல்லா படிச்சிருந்த அப்படியே ரொம்ப அவர் வந்து நாங்க வந்து ரொம்ப டார்ச்சரே பண்ண கிடையாது ஏன்னா அவங்க வந்து ஸ்கூல்ல படி பிரஷர் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்ல எக்ஸாம்னு சொல்லி பயப்படுறாரு ஃபியூச்சர்ல நல்ல காலேஜ்ல இடம் கிடைக்கணும்னு நம்ம பயப்படுறாங்க இந்த மாதிரி எல்லாருமே பயந்துட்டு இருக்கும்போது நம்ம பேரண்ட்ஸும் அவர் படி படின்னு சொல்லி நம்ம பிரெஷர் பண்ணக்கூடாது அவங்களை கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுட்டேன் வச்சுங்க எல்லாமே குழந்தைகள்லாம் ரேஸ்ல வேச குதிரையே கிடையாது எல்லாம் வாழ்க்கையில வளமா வாழ்றதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்கு தான் இந்த எக்ஸாம் அப்படின்னு நான் புரிய வச்சு நீங்க நூறுக்கு நூறு எல்லாம் வாங்க வேண்டியது இல்ல நீ தொண்ணூத்தஞ்சு வானா போதும் தொண்ணூறு வானா போதும் அப்படிங்கிற மாதிரி நான் அவர் சொன்னேன் அந்த ஒரு அஞ்சு மார்க் வந்து அவனை வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் பண்ணிருச்சு நம்ம வந்து நீ ஹண்ட்ரட் வாங்கணும் அது வந்து ஒரு அவங்களை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி தெரியாது அவங்க பயமுறுத்துற மாதிரி இருக்கும் ஆனா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அதே மாதிரி ஒரு டியூசன் மாஸ்டர் ரெண்டாவது நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பின் மகேஷ் பொழுதுமொழி அவங்க வந்து எக்ஸாமுக்கு முதல்ல மீட்ல சொல்லிருந்தாங்க மாணவர்களுக்கு இது வந்து நல்ல ஒரு நம்பிக்கையான ஒரு பேட்டி அடிச்சிருந்தாரு எதுக்கும் பயப்படாதீங்க எல்லாமே அரசு இருக்குது நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் ரெண்டாவது நீங்க தோல்வி அடைஞ்சாலும் ரெண்டு மாசம்ல உங்களுக்கு அடுத்த எக்ஸாம் வச்சு உங்களை வந்து நாங்க வெற்றி பெற வைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு மக்களுக்கு வந்து எப்படி சொல்றேன்னா மாணவர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை ஊட்டினாரு கண்டிப்பா நம்ம அவருடைய அவருடைய போக்கு வந்து அவருடைய இளம் வயசு அந்த இதுல வந்து அவர் போறது வந்து ரொம்ப ஒரு அன்பான தோரணையில மக்கள் வந்து அனைத்துல வந்து உண்மையுமே பிடிச்சிருக்குது நம்முடைய சிஎம் கூட அவங்க கூட ரெண்டு மூணு அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி தேர்வு எல்லாரும் வெற்றி பெறுங்க ரெண்டு மூணு இந்த மீட்டிங் எல்லாம் இந்த நம்ம டிவியில பார்த்தோம் அதுலயும் வந்து கல்வி பத்தி அவர் பேசும்போது யாரும் பயப்படாதீங்க எல்லாருமே நல்லபடியா எழுதுங்க ரிலாக்ஸ் ஆயிருங்கன்னா நம்முடைய சிஎம் சார் அவர் சொன்னதை வச்சு மக்களுக்கு எல்லாத்துக்கும் தைரியம் வந்துருச்சு நீங்க எழுதுங்க பாஸ் ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்னோம் பையன் நல்ல ஒரு மார்க் வாங்கணும் எனக்கு ஆவரேஜ் மார்க் இருந்து எயிட்டி பெர்சன்ட் மேல மார்க் வாங்கணும் உண்மையான எனக்கு சந்தோஷமா இருக்குது ரெண்டாவது நமக்கு சொல்லும் போது என்ன சொல்லிருக்காங்க எங்களுடைய வேற என்ன சொல்லிருக்காங்க ரசோலா எங்களுடைய நபி என்ன சொல்லிருக்காங்கன்னா நீங்கள் உங்கள் மக்களுக்காக ஆயிரம் செல்வங்களை சேர்ப்பதை விட நல்ல ஒரு கல்வியை கொடுங்கள் நான் பிறந்த செல்வம் அழியாத செல்வம் என்று சொன்னதை போல நான் அவருக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும் என்று கோவிலை நல்ல பள்ளியிலே சேர்த்தேன் இனி அவர்கள் இந்த மார்க்கை வைத்து கோவிலே இருக்கின்ற சிறந்த கல்லூரியில் அவருக்கு நாங்கள் கண்டிப்பாக ஒரு சீட் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம்